شريك لا ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا ودائيا إلى الله بإذنه وسراجا منيرا صلى الله على سيدنا محمد وآله اللبرار وأصحابه الأخيار وأزواجه الطيبات الطاهرات أوصيكم مباد الله وإياي أولا بتقوى الله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم حاميم والكتاب المبين إنا أنزلناه في ليلة مباركة صدق الله مولانا العظيم وقال النبي الله صلى الله عليه وسلم إن الله يطل في ليلة نصف شعبان يغفر لجميع المؤمنين إلا المشرك والمشاهن أو كما قال صلى الله عليه وسلم إلا بَلَى الله بين أنبوم ميلان يوم نمك اللهم بند سيرت ماخه نمد நபிகள் நாயகம் சல்லல்லாஹூ அலி வசல்லம் அவர்களின் அன்பையும் ஷஃபத்தையும் பெறுவதற்கு அல்லா நம் எல்லோருக்கும் தோப்பி செய்வானாக வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர் மனைவி மக்கள் குடும்பத்தார் ஆவருக்கும் உயிர் உள்ள வரையிலும் உடல் சொகத்தை நசீபாக்கி தருவானாக மருத்துவமனை கஷ்டம் அதன் சிரமம் செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லா நம் எல்லோருக்கும் கொடுத்த அருள் பிரிவானாக வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும் முசீபத்துகளை விட்டும் கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்து அருள் அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக அல்லாஹுவின் மாபெரும் அருள் புனிதமான ஷாபானினுடைய பரக்கத்து நிரம்பிய காலத்தில் இருக்கிறோம் அல்லாஹு விசேஷமாக ஆக்கி கொடுத்த காலங்களில் ஷாபான் ஒரு பிரதானமான காலம் நன்மைகளை கொஞ்சம் முனைப்போடு செய்ய வேண்டிய காலம் நபி பெருமானார் சொல்லல்லாஹு அலைவசல்லம் அதிகமாக ஷாபானில் வணக்கத்திற்கு கவனம் செலுத்தினார்கள் என்று ஹதீஸ் சிலை பதிவாகிறது நாம் இப்போது இருக்கும் இந்த நாட்கள் ரொம்ப புனிதமானது இந்த நாட்களில்தான் இந்த மாதத்தில்தான் புனிதமான பராத்தும் அல்லாஹ் கொண்டு உட்கார வைத்தான் ரமதானினுடைய சங்கைக்கெல்லாம் சங்கையாக லெய்லத்துல் கதிர் இருப்பதை போல ரமதானின் சிறப்புக்கெல்லாம் சிறப்பாக லைலத்துல கதிர் அமைந்திருப்பதை போல புனிதமான பராத்து இரவும் ஷாபானினுடைய மகத்துவத்திற்கு இன்னும் பொலிவூட்டுவதாக அமைந்திருக்கிறது அது உண்மையிலேயே விசேஷமான ஒரு இரவு அது ஹதீசிலே வருகிற போது நிஸ்பு ஷாபான் ஷாபானின் பதினைந்தாம் நாள் இரவு என்றே வருகிறது சல்லல்லா ஒலிவு செல்லும் சொல்வாங்க அல்லாஹ் முதல்வானத்தில் இறங்கி இந்த இரவில் அடியார்கள் மீது கவனம் செலுத்துகிறான் என்பார்கள் முதல் வானத்தில் இறங்கி அல்லாஹ் அடியார்கள் மீது கவனம் செலுத்துகிறான் எல்லோருக்கும் அல்லாஹ் சொல்வான் உங்கள் எல்லாரையும் நான் மன்னித்து விடுகிறேன் என்பான் அல்லாஹ் எல்லாருக்கும் தோவை செய்வானாக எல்லாரின் பாவமும் மன்னிக்கப்படுகிற ஒரு பாக்கியமான இரவு இந்த பதினைந்தாம் இரவு இந்த இரவுக்கு லைலத்துல் பராத் பராத் என்று ஒரு பேரும் சொல்லப்படுது இன்னைக்கு யாருமே பதினைஞ்சாம் இரவுலாம் சொல்றது இல்லை பராத்துடைய இரவு அது விட்டது பராத்துடைய இரவு என்றால் அடியாறுகளுக்கு நரக விடுதலை வழங்கும் இரவுன்னு அர்த்தம் பராத் என்றால் விடுதலை என்ன விடுதலை நரக விடுதலை லட்சோபலட்ச மக்களுக்கு அல்லாஹ் இந்த இரவில் நரக விடுதலை வழங்குகிறான் என்று பெருமக்கள் எழுதுகிறாங்க இன்னும் இந்த இரவு பாக்கியம் பெறுகிறது சில பேர் இப்படியும் எழுதுகிறார்கள் புனிதமான கண்மணி நாயகம் காபாவை தான் கிபிலாவாக கொண்டு தொழுதார்கள் அங்கே யூதர்கள் கொஞ்சம் அதிகமாக வாழ்ந்ததால் யூதர்களின் கிபிலாவாக பைத்துல் முகத்தஸ் இருக்கிறது பைத்துல் முகத்தஸ் நம்முடைய நபிமார்களின் கிபிலா அந்த யூதர்கள் அவர்களுடைய உள்ளத்திலே ஒரு ஈர்ப்பு இஸ்லாத்தின் மீது வர வேண்டும் என்பதற்கு பைத்துல் முகத்தை நோக்கி நபிபெருமானார் சல்லுல்லாஹு அலைவசல்லம் மதீனா வந்த போது தொழுதாங்க நோக்க உயர்ந்த நோக்கம் இங்கே அந்த மக்கள் அவங்க கிபிலா நாம புறக்கணிக்கல என்றால் அவர்கள் உண்மையை விளங்குவார்கள் இல்லையா எனவே பைத்துல் முகத்தோக்கி தொன்னாங்க சல்லாஹூ அலைவசல்லம் ஆனா அவங்க கொஞ்சம் தப்பா பேசுறாங்க வேற மாதிரி பேசிட்டாங்க எங்க கிபிலா உண்மைன்னு விளங்கிட்டாங்க இன்னும் கொஞ்சம் நாள்ல எங்க மார்க்க உண்மேண்டு முகமது விளங்குவாங்கன்னு சொன்னா புரியாமல் பேச ஆரம்பித்த போது பெருமானார் வருத்தப்படுறாங்க சங்கடப்படுறாங்க அல்லாட்ட கேட்கறாங்க ரப்பே என்ன காபாவுக்கு திருப்பி விடுங்கிறாங்க நான் மீண்டும் காபாவையே ஆலயமாக ஆக்க வேண்டும் கிபிலாவாக ஆக்க வேண்டும் கேக்கிறாங்க எதிர்பார்க்கிறாங்க அல்லாஹ் கொடுக்கல அல்லாட்ட கேட்டா உடனே கிடைக்கணும்னா நினைக்க முடியாது கேட்போம் சிலதை தாமதமா கொடுப்பான் அவன் எப்ப கொடுக்கிறானோ அதுதான் கயிர் பெருமானார் சொல்லிருந்தா அலிசல் ஒரு கட்டத்தில் சொல்வாங்க அல்ல அடியார்கள் கேட்ட துவாவை ஒப்புக்கொள்கிறான் மாலம் எஸ்தாஜில் அவசரப்படாத போது கேட்டுட்டேன் கிடைக்கல கேட்டுட்டேன் கிடைக்கலனா இல்ல கேளுங்கள் அவசரப்படாதீர்கள் ஒரு துவா ஒப்புக்கொள்ளப்பட வேண்டுமா அவசரப்படாமல் இருந்தால் ஒப்புக்கொள்ளப்படும் ஆயிரம் தடவை கேளுங்க நான் கேட்டேன் கொடுக்கலன்னு சொல்லக்கூடாது அல்ல எப்ப கொடுப்பானோ அதுதான் அழகானது கேட்டால் கொடுப்பேன் வாக்களிச்சிருக்கிறான் அவன் கொடுக்கிறது அவனை பொறுத்தது கொடுக்கும் நேரத்தையும் அவனை தீர்மானிக்கிறான் நம்ம நினைச்ச நேரத்தில் கிடைக்கணும் நம்ம விலகினோம்னா என்னன்னா நான் ஆயிரம் தடவை துவா கேட்ட ஒன்னும் கிடைக்கல அசரத்துல போய் சொன்ன ஒரு மூணு மிஸ்கினுக்கு சாப்பாடு கொடு சரியாயிருந்தாங்க கொடுத்து பார்த்தா இன்னும் சரியாக இல்ல அப்படியானால் உடனே பகரத்தை எதிர்பார்ப்பது அது அல்லாவின் அழகிய நடைமுறை இல்லை நீ செய் என் மீது நம்பிக்கையோடு செய் நான் நிறைவேற்றுவேன் நான் கேட்டதை கொடுப்பேன் அப்ப அவன் கொடுக்கிறதுக்கு தாமதம் ஏற்படும் தாமதத்தையும் ஏற்றுக்கொள்கிற மனம் இருக்க வேண்டும் இங்கே கண்மணி சல்லம் சஹாபிகளுக்கு படித்து கொடுத்த அழகான பாடங்களில் இதுவெல்லாம் மகத்தான பாடம் இங்கே பராத்தனுடைய புனிதமான இரவுக்கு நரக விடுதலை வழங்கும் இரவு என்று ஒரு பெயர் இருக்கிறது அதுக்குண்டு இன்னொரு தனிச்சிறப்பு பெருமானார் காபத்துல்லாவை முன்னோக்கி தொழுதவர்கள் பைத்துல் முகத்தஸை நோக்கி மதீனாவிலே தொழுகிறார்கள் ஆனால் யூதர்களின் மனம் மாறும் என்று நினைத்தார்கள் அவங்க மாறவில்லை காபா வேண்டும் என்று எதிர்பார்க்கிறாங்க கேட்கறாங்க மட்டும் இல்லை அல்லாஹ் குரான்ல சொல்றான் அல்லா சொல்றான் பெருமானாருடைய முகம் அப்படி மேல பார்த்தாங்க குரான் ஷரீப்ல வருது நீங்கள் வானத்தை நோக்கி பார்ப்பதை நான் பார்க்கிறேன் தொழுகையிலையே ஏன் அல்லாவுடைய உத்தரவு வருமா சொலனு வள்ளி என்னத்தன் தருவா நீங்க திருப்தி படுற நாம திருப்புவோம் அப்படின்னு சொல்றான் பெருமானாருடைய முகம் காபாவில் வந்து நிக்கணும்னு ஆசைப்படுறாங்க இருந்து மீண்டும் காபாவை நோக்க நினைக்கிறாங்க சரி நேருக்கு நேர் மாற்றம் நேர் மாற்றமா திரும்பணும் திருக்குராணிலே சொன்னான் கதுனரா தகல்லுவ வஜ்ஜிக விஷமா தாங்கள் முகத்தை வானத்தை நோக்கி திருப்பி இருப்பதை நான் பார்க்கிறேன் அப்படி நின்று எதிர்ப்பு தக்பீர் கட்டிட்டு பார்ப்பாங்க அல்லாடு உத்தரவு வந்துடுமா மீண்டும் காபாவை அல்லாம் முன்னோக்க சொல்வானா என்று எதிர்பார்ப்பு வானத்தை நோக்கி பார்க்கும் பார்வை அல்லாட்டை கையேந்தி அல்லாஹுவின் நபி கேட்டதெல்லாம் கிடைக்கும் ஆனா கிடைக்கல எப்பங் கிடைக்குது கிட்டத்தட்ட பதினாறு மாதங்கள் கழித்து ஒன்னரை ஆண்டுகள் கழித்து நிறைய தப்சீரின் பெருமக்கள் எழுதுவாங்க பெருமானாரை அவங்க விரும்புன கிழாவான உலகத்து மூமின்கள் உங்கள் முகத்தை திருப்புங்கள் நோக்கி முகத்தை திருப்புங்கள் இந்த கட்டளை வந்தது இந்த பராத்தின் இரவில் என்று எழுதுறாங்க சில பேர் இந்த இரவு விசேஷம் மகத்தானது பாக்கியமானது இதயமாம் காபா அந்த அனுமதி வழங்கப்பட்டதும் இந்த என்று பெருமக்கள் இரவின் மகத்துவம் ரொம்ப கூடுகிறது வானத்தில் இந்த இரவுக்கு ஒரு பெரிய இருக்கிறது மலக்குமார்கள் இந்த இரவை விசேஷமாக அல்லாவின் தர்பாரில் வைத்திருக்கிறார்கள் மலக்குமார்கள் இந்த இரவை அல்லாவின் தர்பாரில் விசேஷமாக வைத்திருக்கிறார்கள் வானலோகத்திலே இந்த இரவுக்கு ஒரு தனி சிறப்பு இருக்கிறது பூமியிலே இந்த இரவு கண்ணியத்தை பார்த்து மலக்குகள் கேட்பார்கள் அல்லா இடத்தில் ரப்பே இது என்ன இரவு அல்லா சொல்வான் இது உங்களுக்கு புரியாதா மூமின்களை நான் மன்னிக்கும் இரவு அல்லா அந்த மன்னிப்பை நசீபாக்கி தருவானாக அப்ப நமக்கு மன்னிப்பு தரப்படுவதற்காக தருகிற ஒரு பெரிய இரவு இந்த இரவுல எல்லா வகையான கயிறுகளும் இருக்குது நன்மைகளில் ஈடுபடுங்கள் வணக்கங்களில் ஈடுபடுங்கள் குரான் ஓதுவதில் ஈடுபடுங்கள் அதிகமாக தர்மங்கள் கொடுங்கள் இந்த இரவை நீங்கள் தூக்கி கழித்து விடாதீர்கள் பராத் இரவுங்கிறது தூங்கிறதுக்குள்ள இரவு இல்லை அமல் செய்ய வேண்டிய இரவு பகலில் நோன்பு வையுங்கள் கூமு லைலாக சூமு நகாராக சலதாளேசரன் சொன்னாங்க பராத் இரவில் ராத்திரி நின்று வணங்குங்கள் பகலிலே நோன்பு வையுங்கள் நான் நேர போன வாரம் சொன்னேன் இந்த மாச ரசூலுல்லா நிறைய நோன்பு வச்சாங்க நம்ம மூணு நோன்பு வைப்போம் செவ்வா புதன் செவ்வாய் புதன் கிழம நம்ம நோன்பு வைக்கிறோம் எல்லாரும் வைப்போம் ஆனா இந்த மூணு நோன்பை சேர்த்து வைக்கணும் திங்கள் செவ்வா புதன் இந்த மூணு நோன்பும் சாபாக்கள் வைத்த நோன்பு நபிமார்கள் கண்மணி நாயகம் பிடித்த நோன்பு நம்ம ஊர்ல நிறைய பிடிப்பாங்க இந்த மாசத்தில் அதிக நாள் பெருமானார் நோன்பு நோற்றதால் நமக்கு ஒரு வாய்ப்பாக அந்த மூணு நாளையும் என்றால் தான் நாம் பயன்படுத்த அல்லா தோல்வி செய்வானாக அந்த இரவுகள் அதிகமான இபாதத்தில் இருக்கட்டும் இதெல்லாம் தாண்டி ஒரு செய்தியை சொன்னாங்க இந்த இந்த அல்லாஹ் இரவில் மனிதர்களின் வாழ்க்கையின் அத்தனை அம்சங்களும் தீர்மானிக்கப்படுகிறது எழுதப்படுது எழுதப்படுது அடுத்த ஆண்டு உன்னுடைய முடிவு என்ன உன் இரணம் என்ன தொழில் துறைகள் என்ன வியாபாரம் என்ன வரக்கத்து எப்படி இருக்கும் இந்த இரவு தீர்மானிக்கப்படும் இதை குரான் சொல்லுகிறது ஃபிஹா யுஃப் ராக் குல் அம்ரின் எல்லா விஷயத்தையும் இந்த இரவு அல்லாஹ் பிரிச்சு எழுதிடுவான் நம்முடைய தலைவிதி இந்த வருஷம் நம்ம ஹயாத்தா இருப்போம் எத்தனை பேர் மோத்தாகுறாங்க அந்த இரவில் நீங்கள் கேளுங்கள் அல்லாஹ் எங்கள் ஆயுளை நீளமாக்குவாயாக இரவு இந்த இரவு எழுதப்படுது எழுதப்படும் போது கேளுங்கள் அல்ல எங்க ரிசுக்கள் பறக்க செய்யு தடங்கள் இருந்தா நீக்கிவை எங்களுக்கு நல்ல வியாபாரத்தை விசாலமான வாழ்க்கை இந்த இரவை தூங்குவதா வீணாக்குவதா இந்த புனிதத்தை கேட்டு பெறாமல் அதுக்கு பின்னால் உட்கார்ந்து கஷ்டமா இருக்குது வறுமையா இருக்குது தரித்திரமா இருக்குது எழுது ரிசுக்கை எழுதுகிற நேரம் கேட்க சொன்னார்களே கேட்க விட்டுட்டோமே எழுதும் நேரம் ஒருத்தர் ஒரு சப்ஜெக்டை எழுதும் போது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கனா கொஞ்சம் மாத்தி எழுதுவார்ல மனுஷனே இறங்குறான்ல எழுதுறாங்க ஐம்பத்தோராயிரம் அந்த ஒன் அந்த ஒரு ஆயிரத்தை தள்ளி விட்டுருங்களேன் சரி பரவாயில்ல சின்ன சின்ன விஷயங்கள்ல போது சொன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் நடக்குது படைத்த காலத்தில் எழுதுகிறான் நம்முடைய வாழ்க்கையை அடுத்த ஆண்டுக்கான தீர்மானிப்பை இரணத்தை ஹயாத்தை மௌத்தை அல்லா எனக்கு இந்த ஆண்டு ஹயாத்தை நீடிச்சுவை அல்லாஹ் எழுதிடுறானே இவர் ஹயாத்து நீளும் என்று எவ்வளவு பெரிய பாக்கியம் எனக்கு ரிசுக்க விசாலமாக்கு அல்லாஹ் எழுதி விட்டால் பராத்து இரவுல தான் பராத்தை பத்தி பேசணும் நான் அப்படி விரும்பல அத பேசுவோம் இப்ப நீங்க தயாராகணும் அந்த எவ்வளவு விசேஷமான இரவு அதனாலதான் சாலிகங்கள் எழுதப்படும் அந்த இரவை மகரிபுக்கு பின்னாலும் இப்படி ஆக்கிட்டாங்க யாசின் ஓதி கேட்கிற துவாவுக்கு கபூல் இருக்குது மூணு யாசீன ஓதுங்க ஒரு யாசின் எங்கள் ஹயாத்த நீளமாக்குன்னு கேளுங்க இன்னொரு யாசின் வாழ்க்கையில முசீபத் இல்லாமல் கெட்ட முடிவுகள் நடக்காமல் நோய் நொடிகளில் சிக்கிவிடாமல் பாதுகாப்பை தேடுங்கள் இன்னொரு யாசின் எங்கள் இரணத்தை பறக்கத்தாக்கி ரிசுக்கை விசாலமாக்கி கொடு என்று கேளுங்கள் ஏன் யாசின் ஓதி கேட்டால் அந்த துவா கபூல் ஆகும் அதுவும் எழுதப்படும் அந்த இரவில் மகிரீபிலேயே கேட்டு மகரி கேட்டுங்க சால நம்முடைய முன்னோர்கள் அந்த மகி பிளக ஆசியம் ஓதும் போது நிறைய பேர் எஞ்சி போறது எங்க வியாபாரத்துக்கு கிடைக்கும் வியாபாரம் பறக்கத்தை ஆகணும் உட்கார்ந்து கேட்டுக்கிட்டு இருக்கோம் அவசரமா போறீங்க எங்க போறீங்க நல்ல நாட்களை நல்ல நாட்களாக பார்க்க வேண்டுமா இல்லையா நல்ல நாட்களை நல்ல நாட்களாக எடுத்து நடக்க வேண்டுமா இல்லையா வாய்ப்புகளை நழுவ விட்டு விடக் என்று சொல்கிறேன் எனவே பராத்தனுடைய அந்த இரவில் மகிரிபிலே நாம் உட்கார்ந்து மூணு யாசின் ஓதுகிறோம் அந்த யாசின் என்பதும் மார்க்கமா சட்டமா குரானா ஹதீசா என்பதை தாண்டி என் தீர்மானிக்கப்படும் இரவு என் தீர்மானிக்கப்படும் இரவு எனக்கு என்ன முசீபத்து நடக்கும் நடக்கப்படாது என்று தீர்மானிக்கும் இரவு அந்த நோயும் இல்லாமல் வாழ வேண்டும் இரண தரித்திரம் இல்லாமல் வாழ வேண்டும் அந்த மூன்றையும் முத்தாய்ப்பாக வைத்து மகிரிபு தொழுத உடனே பராத்து இரவிலே ஒரு யாசின ஓதி என் ஆயுளை நீளமாக்க அல்ல என் குடும்பத்தாயுளை நீளமாக்கல்லா இன்னொரு வாழ்க்கையில் வந்துடக்கூடாது கெட்ட மூத்து வந்துடக்கூடாது போற வர்ற வழியில் வாங்கிடக்கூடாது விபத்துல போய் கூடாது என்ன நடக்குதுன்றே தெரியறது இல்லையே நம்ம கரெக்டாக ஓட்டிட்டு போறோம் வண்டியை நம்ம ஒழுங்காத்தான் போதும் அன்னைக்கு ஒருத்தர் சொன்னார் நான் அழகாக போனேன் போனேன் போனார் தொழுதுட்டு தான் முன்னால் வந்தவன் வேகமா வந்து என் வண்டியில் முட்டி நான் விழுந்து என் முட்டு ஒடிஞ்சு போச்சுங்கிறார் அவர் தான் போறார் தொழுதுட்டு தான் போறார் தான் போறார் நம்ம ஒன்றும் ரூட்டு மாறல ரூட்டு மாறி வந்து நம்ம மேல இடிக்கிறான் முசிபத்து எப்படியும் வரும் நம்ம திறமையா ஓட்டிட்டோங்கிறது இல்லை எந்த ரூபத்திலேயாவது முசீபத்து வந்து நிக்கும் முசீபத்திலிருந்து பாதுகாப்பை முசீபத்தை தீர்மானிக்கும் இரவிலேயே கேளுங்கள் என்கிறார்கள் அதனால பராத் இரவு ரொம்ப விசேஷமானது உங்கள் பாவங்களை அல்லா மன்னிப்பதற்கு இன்னவா லயோ தலையோ பீலைலத்து மின்னிஸ் சாபான் ஷாபானினுடைய அந்த இரவில் பதினைந்தாம் இரவில் அல்லாஹ் முதல் வானத்தில் இறங்கி எல்லாருக்கும் மன்னிச்சிடுறானா ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியுமா பாவத்தை மன்னிச்சிடுறது பாவத்தை தான் எல்லா இடத்துல இருக்குது சாபாக்கள் கேட்கறாங்க எங்க பாவத்தை மன்னிச்சிரு ரசூலுல்லா கேட்டாங்க எங்க பாவத்தை மன்னிச்சிரு நமக்குன்னு சொல்றான் என்ன மன்னிச்சிரு இப்ராஹிம் நபி கேட்கிறாங்க எல்லாருமே நபிமார்கள் என்ன பாவம் செய்தாங்க உங்களுக்கு ஒரு விசேஷத்தை பாவங்கள் இருக்கிற வரையிலும் ரிசுக்கு பறக்கத்தாகாது நிம்மதி கிடைக்காது சந்தோஷம் கிடைக்காது வரக்கூடிய அருள் தடுக்கப்படும் நிறுத்தப்படும் இறங்கணுமா ரிசுக்கு வரணுமா நிம்மதி கிடைக்கணுமா சந்தோஷம் கிடைக்கணுமா அதுக்கு தட பாவம் பாவத்தை விட்டு வெளியில வந்தா தான் அதை விட்டும் நம்ம நிம்மதி பெற முடியும் எனவே தான் நல்லா கேட்க சொல்கிறான் என் பாவத்தை மன்னித்து விடு முகமது ரிசல் கேட்கிறார்கள் சாபாக்கள் கேட்டார்கள் நபிமார்கள் கேட்டார்கள் நமக்கும் கட்டளை பாவத்தை மன்னிக்க வேண்டும் என்று அல்லாஹ் உங்கள் திறக்கப்படும் நிம்மதியின் வாசல் திறக்கப்படும் சந்தோஷத்தின் வாசல் திறக்கப்படும் பிரச்சனைகளின் வாசல் அடைக்கப்படும் மன்னிப்பு கிடைச்சிட்டா போதும் பிரச்சனை அல்லாட்ட ரிஸ்க்க கொடுன்னு கேட்குறோம் அதை தாண்டி என்ன மன்னிச்சிருன்னு கேட்டிங்க வைங்க எல்லாம் மன்னிச்சிட்டான் வைங்க எல்லா சந்தோஷங்களும் உங்களை நோக்கி வந்து விடும் நிறைய நேரத்துல நம்முடைய பாக்கியங்கள் அடைவதற்கு தடை பாவங்கள் இன்னல் அப்தா யோஹோ ராம் ரிசப் சொன்னாங்க எத்தனை அடியார்கள் அல்லாஹ்வின் மீது அவன் கொடுக்குவதற்காக தீர்மானித்த இரணம் அவன் கொடுப்பதற்கு முடிவு செய்த பறக்க வந்து இறங்குவதற்கு அவனே தடையானான் எப்படி நாயகமே அவன் இன்ன பாவத்தை செய்தான் அந்த பாவத்தால் வரவேண்டிய அருளை அல்லாஹ் தடுத்து நிறுத்தினான் நமக்கு வரவேண்டியது நிறுத்தப்படுது ஆனா இங்க வருத்தமான ஒரு செய்தியை ரசூல்தான் சொல்றான் இந்த இரவில் மன்னிக்கிறான் அடியார்களை முதல் வானத்தில் இறங்கி அவன் மன்னிக்க வரும்போது நான் வீட்டில் படுத்து தூங்கிட்டா இருக்கணும் அதனாலதான் இந்த இரவை ஹயா தாக்குங்கள் நின்று வணங்குங்கள் ஏன் ரப்பு மன்னிப்பதற்காக வருகிறான் அல்லாஹ் அவனை மன்னிச்சது அவன் எங்க அவன் எங்கேயோ உட்கார்ந்து இருக்கான் நல்ல இரவுல சில பேர் குடி பழக்கத்துக்கு அடிமையாகி போதையாகி நம்ம பிள்ளைங்களை எல்லாம் பாதுகாக்க முடியல சின்ன வயசு பிள்ளைங்களுக்கு இந்த இரவின் மகத்துவம் விளங்குவதில்லை எங்கோ வீதிகளில் விளையாடி கொண்டிருப்பார்கள் உங்கள் வீட்டு பிள்ளைகளை அலங்காரமாக்கி பள்ளிவாசலுக்கு அனுப்புங்கள் இல்லை உங்கள் வீட்டில் இருந்து அந்த கையேந்த வையுங்கள் உட்காந்து தெருள் உட்காந்து கேரம் போர்டு இருக்கா என்ன பராத்திராத்திரி பராத்தராத்திரி கேரம் போர்டு விளையாடுற இரவா பக்குவப்படுத்துங்கள் உங்கள் பிள்ளைகளை திருக்குறானை எடுத்து ஓதச் சொல்லுங்கள் அல்லாஹ் மன்னிக்க வரப்போகிறான் அவன் மன்னிக்க வரும்போது அவர் அல்லாஹ் அவர் சதக்கா கொடுக்கிறார் மன்னித்து விடு அவர் கண்ணீர் வடிக்கிறார் மன்னித்து விடு அவர் தக்வீர் கட்டி நிற்கிறார் மன்னித்து விடு இந்த இரவிலும் ரெண்டு பேர் மன்னிக்கப்பட மாட்டார்கள் இரண்டு பேருக்கு மன்னிப்பு இல்லை வேறு சில அதிசுகளில் மூணு பேர் நாலு பேர் என்று இருக்கிறது ஆனா சகியான எல்லா அதிசிலும் ரெண்டு பேருக்கு மன்னிப்பு இல்லை என்ற ரெண்டு பேர் ஒன்னு முஷரி அல்லாவுக்கு இணை வைப்பவன் அவன் தனித்தவன் நிகரற்றவன் துணையற்றவன் இணையற்றவன் அவனுக்கு இணை அல்லாவுக்கு இணை வைப்பாயா நீ மன்னிக்கப்பட மாட்டாய் தான் பியூர் அவன் தான் கேட்கணும் அல்லாட்டையும் கேட்பேன் கேட்பேன்னா எனக்கு ரிசுக்கு அளிப்பவர் தவிர யாரும் இல்லை என்னை பாதுகாப்பவன் ரப்பைத்தவர் யாரும் இல்லை இன்னைக்கு உலகத்தில் என்னுடைய நம்பிக்கை அவனால் கிடைக்கும் இவனால் கிடைக்கும் அதால் கிடைக்கும் இதால் கிடைக்கும் அவட்ட போனால் இவற்ற போனால் சக்சஸ் ஆகும் யார்கிட்ட போனால் எதுவும் சக்சஸ் ஆகாது என்றும் நாடாமல் அல்லாவை பற்றி தூய்மையாக நம்புங்கள் வணக்கத்தில் தூய்மையாக்குங்கள் அவன் விரும்ப மாட்டான் மன்னிக்க மாட்டான் இணை வைப்பதை அவனுக்கு நிகர் அவனை மாதிரி இவர் நீங்க நினைச்சிட்டீங்கன்னா ஏன்னா அவனை மாதிரி கூட சொல்லக்கூடாதுங்க அவனை போல் இவர் என்று சொல்லுவதற்கு கூட யாருக்கும் தகுதி இல்லை அல்லாஹ் மன்னிக்காத காரியம் ரெண்டாவது ரொம்ப விஷயம் மொஷாஹின் விரோதங்களை சகோதரர்களுக்கு மத்தியில் உண்டாக்கியவன் பகைமை பாராட்டியவன் குடும்பத்துல சண்டை போட்டவன் குடும்பத்துல சண்டை போட்டவன் பகைமை நட்பை முறித்துக் கொண்டவன் உறவை முறித்துக் கொண்டவன் அவனுக்கு இந்த இரவிலும் மன்னிப்பு இல்லை எல்லாரையும் பாதுகாப்பானாக செய்தனா மாதிபனு ஜபல் மாதி பணி ஜபல் நபி சாபாக்களிலே அபு போன்ற எல்லாம் முன்னால் வேகமாக வெளியில போவாங்க ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு முன்னால் எங்க போறீங்க எங்க சொந்த பிந்தங்களை பார்க்க போறோம் அவங்களோட கொஞ்சம் பேச போறோம் இவங்களோட பழக போறோம் ஏன் அவங்க ரெண்டு நாள் சலாஞ்சொல்ல சரி செய்துவிடணும் ஏன் சரி செய்யணும் எதற்காக சரி செய்யணும் பராத்திர வருது பராத்த இரவில் யார் சொந்த பந்தங்களை முறித்துக் கொண்டிருக்கிறார்களோ சரி செய்யாமல் இருக்கிறார்களோ சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்களோ அல்லா சொல்வான் அவர்களை தவிர பாக்கி உள்ளவர்களை நான் மன்னித்து விட்டேன் தேடி கிடைத்த பாக்கியத்தை குடும்பத்தில் சண்டை போட்டு இழந்து விடலாமா பராத்து இரவிலே மன்னிக்கப்படும் உறவை முறித்தவர்களுக்கு மன்னிப்பு இல்லை சண்டை போட்டுக் கொண்டிருப்பவர்களுக்கு மன்னிப்பு இல்லை நான் கேட்கிறேன் எனக்கு கண்ணியம் இல்லை அவனை போய் நான் சந்திக்கிறதுக்கு கண்ணியத்தை பூரம் கீழே போடுங்க அவனை போய் சந்திக்கிறது தான் கண்ணியம் தான் நீங்க மன்னிக்கப்படுறீங்க மன்னிக்கப்பட்டால் ரிசுக்கின் வாசல் திறக்கப்படும் எனவே யாரெல்லாம் குடும்பத்துல பகையா இருக்கிறீங்களோ உறவுகளை உடைந்து இருக்கிறீர்களோ சிதைத்து இருக்கிறீர்களோ புறப்பட்டு போங்க சஹாபாக்களை விடவா சஹாபாக்களை விடவா அபுசாலபா சொன்னார் இல்லையா நான் போய் என் சொந்தங்களை சந்திப்பேன் உறவுகளை இணைப்பதும் உறவுகளை இணைவதும் உறவுகள் ஏதாவது நம்ம கூட பிரச்சனை பண்ணிருக்காங்கன்னா நீங்க போய் சந்திச்சிருங்க இல்ல நான் போய் அவன் விரண்டு ஓடுறான் பரவாயில்ல நீ போ சந்திச்சிரு சொல்லிடு அப்படின்னா உனக்கு மன்னிப்பு கிடைச்சிரும் அவங்கள்ட்ட பேசலையே அவன் பேசல்ல அவன் மன்னிக்கப்பட மாட்டான் நீ மன்னிக்கப்படுவாய் நீ போயிட்டு இல்ல அவன் வீடு தேடி போனு அவன் வாசல்ல ஏறி நிக்கிற உனக்கு மானம் இல்ல ரோசம் இல்ல வெக்கம் இல்ல என் வாசலுக்கு வந்தியான்னு கேட்பான் எனக்கு எல்லாமே இருக்குது அல்லாவுக்காக வந்தேன் ரசூலுக்காக வந்தேன் நீ மன்னிக்கப்படுவாய் அவர் மன்னிக்கப்பட மாட்டார் இன்னைக்கு அதான் நடக்கும் சொந்த பந்தங்கள் பிரிச்சிருவாங்க போனோம்னா வெக்கமானம் கட்டி என் வீட்டுக்கு வருன்னு சொல்லுவாங்க வெக்கமானம் கட்டு போய் வந்தேன் என்று சொன்னாலும் மன்னிக்கப்பட வேண்டும் நாம் அல்லா போவ சொன்னால் ரசூல் போவ சொல்றாங்க அது என்ன வெக்கமானம் உறவுகள் உன்னை விட்டும் பின்வாங்கினால் நீ பின்வாங்காமல் முன்னோக்குவாயாக என்றார்கள் நபிகள் நாயகம் சங்கே சார் அல்லா தோவி செய்வானாக எனவே இந்த இரவில் நான் மன்னிக்கப்படும் மனிதர்களில் என் பேர் இருக்க வேண்டும் அதனாலதான் பராத்துக்கு முந்தி நான் பேசுகிறேன் இப்ப நீங்க சரியாகணும் யாராவது உங்களுக்குள்ள சண்டை சச்சரவு இருக்குன்னா சரியாக்கி மனைவிட்டே பேசாம நிறைய பேர் உட்கார்ந்து இருக்காங்க எவ்வளவு கொடுமை எவ்வளவு கொடுமை உன்னை நம்பி வந்த பெண் உன் வீடே வாழ்க்கை என்று நம்பியவள் உன் மகனை பெற்றெடுத்து கொடுத்தால் உன் மகளை பெற்றெடுத்து கொடுத்தால் அந்த மனைவியை வீட்டில் ஓரம் கட்டி வைத்திருக்கிறவர்கள் எத்தனை துரோகமானவர்கள் அக்கரத்து அக்கிரமமானவர்கள் மனைவிட்ட பேசாதவர் நல்ல கணவரா எத்தனை வீடுகள் அல்லாவை பயந்து கொள்ளுங்கள் தான் பேசுறது இல்லை அவங்க பிளகீனமானவங்க நாங்க செல்லதாலே செல்லம் இறங்கி போக வேண்டும் நீங்கள் என்றார்கள் ஆண்களை பார்த்து மன்னித்து விடுங்கள் எனவே உறவுகள் சேரட்டும் பேசுறது இல்லை நிறைய பேர் எவ்வளவு அக்கரமம் பெத்த தாய் உன் சொர்க்கமே அவள் தான் பெத்த தாய் சொர்க்கம் அவள் அவள் காலடியே சொர்க்கம் தாயின் கண்ணீர் அல்லாவின் வரைக்கும் போகும் தாயிடத்தில் பேசாமல் தாயை எதிர்ப்பவர்கள் தாயை அடிப்பவர்கள் அல்லாஹ் தான் மன்னிக்க வேண்டும் தாய் மேல கை கைப்பட்டால் தெளிவாக சொன்னால் அந்த கை செயல் இழப்பதற்கும் அல்லா போதுமானவன் அவ்வளவு கடுமை தாய் அடிப்பது அப்ப தாயோடு உறவு இல்லை அல்லாட்ட மன்னிப்பு கேளுங்கள் தாயை போய் சந்தித்து விடுங்கள் தந்தையோடு உறவு இல்லை உடனே சரி செய்யுங்கள் அண்ணனோடு இல்லை தம்பியோடு இல்லை அக்காலோடு இல்லை தங்கையோடு இல்லை இன்றைக்கே சரி செய்யுங்கள் பராத் இரவு வருது பராத் இரவுல அல்லாஹ் முதல் வானத்துல வந்து மன்னிக்க போறான் அவன் மன்னிக்கிற நேரத்தில் உங்களை எல்லாம் பார்த்து இவர் அண்ணன் தம்பி எல்லாம் பேசலப்பா அக்கா எல்லாம் பேசல நம்ம பேசிடணும் அஸ்ஸலாமு அலைக்கும் நல்லா இருக்கியா அவன் பதிலே சொல்லல அல்ஹம்துலில்லா நம்ம மன்னிக்கப்பட்டு விடுவோம் எல்லாம் அல்லா அல்லாஹ் அருள் நிறைந்த இந்த இரவு ரிசுக்குகள் தீர்மானிக்கும் இரவு. அடுத்த வருஷம் யார் போகிறார்கள் மரணிக்கப் போகிறார்கள் என்று முடிவு செய்யப்படுகிற இரவு யாருக்கு என்னென்ன முசிபத்துகள் யார் என்ன நோய்கள் எழுதப்படும் இரவு அந்த இரவுல உட்கார்ந்து அல்லாஹ் முசீபத்தை எழுதி விடாது ஆரோக்கியத்தை எழுது நோயை எழுதி விடாதே சுகத்தை எழுது ஆயுளை குறைத்து விடாதே ஆயுளை நீட்டி விடு இரணத்தை யாரிடத்திலும் கையெழுந்து விட்டு விடாதே விசாலமாக எழுது என்று கேளுங்கள் உங்கள் வீட்டுக்கு தேவையான இரணம் எரணம்னா சாப்பிட்றது இல்லை என்னென்ன தேவையோ அல்லாஹ் உங்கள் வீட்டை தேடி கொண்டு வருவான் அல்லா தோவி செய்வானாக நல்லதை கேட்டு பெறுகிற அடைக இந்த சபை பராத்தினுடைய இந்த இரவு இப்போது நீங்கள் தயாராக வேண்டும் நான் தயாராக வேண்டும் சொந்த பந்தங்களோடு இணைய வேண்டும் சொந்த பந்தங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் அந்த இரவில் அல்லாஹுடத்தில் கையெழுத்து விட்டு விடாதீர்கள் தூங்கி விடாதீர்கள் நோன்பு நோற்று விடுங்கள் உங்கள் வீட்டில் நோன்பாளிகளாக ஆக்குங்கள் அந்த நோன்பால் அல்லாகவே உங்களை தேர்ந்தெடுப்பான் அல்லாஹோ செய்வானாக நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மனநிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் அசீபையும் எல்லாம் எல்லாமல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை இன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக ஹயாத் வரையிலும் முடங்கி விடாமல் பாதுகாப்பானாக நமியும் நமது குடும்பத்தையும் ஆஸ்பத்திரி வாழ்க்கையிலிருந்து பாதுகாப்பானா அதன் செலவு சிரமங்கள் இருந்து பாதுகாப்பானான் விடும் மூச்சும் எழும் பேச்சும் அவன் சிந்தனையாக்குவானாக ஓடும் இரத்தத்திலும் அவன் அன்பு கலந்து ஓடச் செய்வானாக நாம் பெற்ற பிள்ளைகளை கண் குளிர்ச்சியாக்கி வைப்பானாக நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமும் நபியின் சர்க்காரை ஆழம் சுந்தர நபிகள் சல்லல்லாஹு ஹலைவசல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லா நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக என்ற நல்ல துவாக்களோடு உங்கள் எல்லோருடைய துவாவை ஆதரவைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன் அனில்ஹமது இல்லாஹி ரபில் ஆலமீன் அஸ்லாம் வலைக்கும் வரமத்துலாஹி வரகா